Tamil Cinema Kathaigal 2016ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள்: அழகு குட்டி செல்லம், கரையோரம், மாலை நேரத்து மயக்கம், பேய்கள் ஜாக்கிரதை, தற்காப்பு, அரிதாரம், குரங்கு கையில பூமாலை, மீனாட்சி காதலன் இளங்கோவன், திகிலோடு விளையாடு, கெத்து, கதகளி, மூன்றாம் உலகப்போர், அரண்மனை 2, இறுதிச் சுற்று, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, நனையாத மழையே, பெங்களூர் நாட்கள், இரண்டு மனம் வேண்டும், நாளை முதல் குடிக்க மாட்டேன், சாகசம், சேதுபூமி, விசாரணை, அஞ்சல, ஜில் ஜங் ஜக், வெண்ணிலாவின் அரங்கேற்றம், வில் அம்பு, மிருதன், நவரச திலகம், சேதுபதி, ஆறாது சினம், கணிதன், நையப்புடை, பக்கி பயலுக, பிச்சைக்காரன், போக்கிரி ராஜா, சவுகார்பேட்டை, காதலும் கடந்து போகும், கதிரவனின் கோடைமலை, மாப்ள சிங்கம், நட்பதிகாரம், ஆகம், என்று தணியும், புகழ், சவாரி, விடாயுதம், அடிடா மேளம், அன்புடன் அன்பரசி, தோழா, வாலிப ராஜா, ஜீரோ, டார்லிங் 2, ஹலோ நான் பேய் பேசுகிறேன், நாரதன், உயிரே உயிரே, அவன் அவள், ஜித்தன் 2, கிடா பூசாரி மகுடி, முதல் தகவல் அறிக்கை, ஓய், டீக்கடை ராஜா, நிஜமா நிழலா, தெறி, யோக்கியன் வரான் செம்ப தூக்கி உள்ளவை, மாசி வீதி, என்னுள் ஆயிரம், குகன், வெற்றிவேல், களம், கண்டேன் காதல் கொண்டேன், மனிதன், சாலையோரம், 24, எடால், நான் யார், இணைய தலைமுறை, ஜம்புலிங்கம் 3D, கோ டு, பென்சில், உன்னோடு கா, கதை சொல்ல போகிறோம், மருது, இது நம்ம ஆளு, ஜெனிஃபர் கருப்பையா, மீரா ஜாக்கிரதை, சுட்டபழம் சுடாத பழம், உரியடி, இறைவி, கள்ளத்தோணி, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், பாண்டியோட கலாட்டா தாங்கலை, வித்தையடி நான் உனக்கு, அங்காளி பங்காளி, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, முத்தின கத்திரிக்காய், அம்மா கணக்கு, மெட்ரோ, ராஜா மந்திரி, அப்பா, ஜாக்சன் துரை, ஒரு மெல்லிய கோடு, பைசா, அட்ரா மச்சான் விசிலு, தில்லுக்கு துட்டு, அர்த்தநாரி, கக்கக்க போ, கிழக்கு சந்து, கோடம்பாக்கத்தில் கோகிலா, மேகமூட்டம், சும்மாவே ஆடுவோம், kabali, வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி, சண்டி குதிரை, என்னம்மா கதை விடுறாங்க, தமிழ்ச்செல்வனும் தனியார் அஞ்சலும், திருநாள், ஜோக்கர், முடிஞ்சா இவனை புடி, வாகா, தர்மதுரை, நம்பியார், யானை மேல் குதிரை சவாரி, பயம் ஒரு பயணம், 5 4 3 2 1, அந்த குயில் நீதானா, எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது, மீண்டும் ஒரு காதல் கதை, வென்று வருவான், இளமை ஊஞ்சல், கிடாரி, குற்றமே தண்டனை, தகடு, இருமுகன், வாய்மை, புதுசா நான் பிறந்தேன், நாயகி, கர்மா, பகிரி, சதுரம் 2, உச்சத்தில சிவா, தொடரி, ஆண்டவன் கட்டளை, ஒருத்தல், ஆசி, கல்லாட்டம், கனகதுர்கா, கொள்ளிடம், நுண்ணுணர்வு, திருமால் பெருமை, தேவி, ரெக்க, ரெமோ, அம்மணி, காகித கப்பல், நீ என்பது, காஷ்மோரா, கொடி, திரைக்கு வராத கதை, கடலை, இனி அவனே, அச்சம் என்பது மடமையடா, மீன் குழம்பும் மண் பானையும், 5க்கு 1, கடவுள் இருக்கான் குமாரு, கவலை வேண்டாம், இளமி, கண்ணுல காசை காட்டப்பா, பட்டதாரி, விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும், சைத்தான், மாவீரன் கிட்டு, பழைய வண்ணாரப்பேட்டை, அட்டி, சென்னை 28 2, பறந்து செல்லவா, அந்தமான், வீர சிவாஜி, பலே வெள்ளையத்தேவா, கத்திச்சண்டை, மணல் கயிறு 2, நேர்முகம், துருவங்கள் 16, அச்சமின்றி, அதிரன், ஏகனாபுரம், கண்டதை சொல்லுகிறேன், மியாவ், மோ, தலையாட்டி பொம்மை.